Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் கிராமப்புற விவசாய வங்கியிலிருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கு குறைந்தபட்சமாக 10th படிச்சிருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதாவது குரூப் 4 அந்த தேர்வு எழுத தயாராகிட்டு இருக்கக்கூடிய தேர்வர்கள் இந்த தேர்வையும் ரொம்ப எளிதாக எழுத முடியும். ஸோ இந்த கிராமப்புற விவசாய வங்கி வேலைக்கு எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, இந்த வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான பிற தகுதிகள் என்ன, எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அதிகாரப்பூர்வ அந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு. National Bank for Agriculture and Rural Development, so NABARD அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிராமப்புற விவசாய வங்கியிலேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. Recruitment for the post of office attendant, அதாவது அலுவலக உதவியாளர் அப்படின்ற அந்த பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த ஆன்லைன் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Online application registration and payment of online fees. So okay, இதுக்கு வந்து 2 அக்டோபர், அதாவது அக்டோபர் 2ஆம் தேதியிலேருந்து 21 அக்டோபர் வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் டேட்டும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ நம்ம வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா அப்ளிகேஷன் டேட் கொடுத்துருப்பாங்க, ஆனால் ஆன்லைன் எக்ஸாம்ஸுக்கு வந்து அது பின்னால் தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து கரெக்டாக டேட்டே கொடுத்துருக்காங்க. 21 நவம்பர் 2024 இதற்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு அதற்கான தேர்வு இருக்கும். ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் போய்ட்டு வெற்றி பெற்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதற்கான நம்பர் ஆஃப் வேகன்சிஸ், அதாவது மாநில வாரியாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இத்தனை வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆந்திரா, அருணாச்சல் பிரதேஷ், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்க்கலாம். ஓகே, தமிழ்நாட்டில் வந்து மொத்தம் 5 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதேமாதிரி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் எவ்வளோ வேகன்சிஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து நமக்கு 108 வேகன்சிஸ் இந்த வேலைவாய்ப்புக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டேபிள் நம்பர் 2 இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சிஸ் ஃபார் PWBD, அதாவது பர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி, உடல் திறன் சவால் கொண்டவர்களுக்கான என்னென்ன அந்த உடல் திறன் சவால் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து PWBD கேட்டகரியில் விண்ணப்பிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உடல் திறன் சவால் இருக்குது, ஸோ அதில் எதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த லிஸ்ட்டை பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். 10th pass பண்ணியிருக்கணும். அதாவது 1 அக்டோபர் 2024 அந்த தேதியில் நீங்கள் 10th pass பண்ணியிருந்தால் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ 10th தான் இந்த வேலைக்கான கல்வி தேதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து நம்ம வந்து ஏஜ் பார்த்தலாம். ஏஜ் ஆஸ் ஆன் 1/10/2024. ஸோ 1/10/2024 அந்த தேதி பிரகாரம் வயது வரம்பு வந்து கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஷெட்யூல்டு கேஸ்ட், அதாவது வயது வரம்பு வந்து 18லேருந்து 30 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதிகபட்ச வயது 30 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் யாருக்கு எவ்வளோ ரிலாக்ஸேஷன் அப்படின்றத பார்க்கலாம். ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைபு 5 வருடம், அதர் பேக்வேர்டு வந்து 3 வருடம், person with benchmark disability 10 years, ஜென்ரலாக இருந்தாங்க அப்படின்னா 13 years for OBC, 15 years for SC ST. So இதேமாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அந்த வயது வரம்பு, அதாவது வயது வரம்பு தளர்வு அப்படிங்கிறது மாறுபடுது. ஸோ எக்ஸர்வீஸ் மேன் கொடுத்துருக்காங்க. அதுபோக widows, divorced women, women judicially separated who are not remarried. So இது மாதிரியான பல்வேறு கேட்டகரிகளுக்கும் வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ உங்களுடைய வயது, நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, அதற்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்துடலாம். ஸோ இது வந்து selection will be done on the basis of online test as given below. Language proficiency test. So உங்களுக்கான ஆன்லைன் டெஸ்ட் ஒன்று இருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் இந்த தேர்வானது நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங், அதில் வந்து 30 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜ் 30, ஜென்ரல் அவேர்னஸ் 30, numerical ability 30. மொத்தம் 120 question, 120 mark, composite time of 90 minutes. So 90 நிமிடங்களில் நீங்கள் இந்த தேர்வு வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். Language proficiency test. All selected waitlisted candidates would have required to undergo the language proficiency test. The LPT will be conducted in the official language of the state concerned. So நீங்கள் வந்து எந்த மாநிலத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த மாநிலத்தினுடைய அந்த அதிகாரப்பூர்வ மொழி வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதற்கான அந்த லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Application fee and intimation charges என்ன அப்படின்றத பார்க்கலாம். For SC ST PWBD ex-serviceman அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கிடையாது. இன்டிமேஷன் சார்ஜஸ் வந்து 50 ரூபா நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற அனைவருக்கும் அப்ளிகேஷன் ஃபீ 450 ரூபா, இன்டிமேஷன் சார்ஜஸ் வந்து 50 ரூபா, 500 ரூபா வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். GST and bank transaction charges for online payment of application fee, intimation fee charges will have to be borne by the candidate. So நீங்கள் வந்து இதற்கான அந்த ஃபீஸை வந்து ஆன்லைனில் பே பண்ணலாம். ஸோ அதற்கான அந்த ஜிஎஸ்டி மற்றும் பேங்க் சார்ஜஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதுக்கான அந்த எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தேர்வு நடைபெறும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு. உதாரணமாக சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், கன்னியாகுமரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நியரஸ்ட் சென்டர் எதுவாக இருக்கோ நீங்கள் அந்த ஆப்ஷன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு நியரஸ்ட் சென்டர் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சென்டரே வந்து தேர்வுக்கு வந்து ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 10ஆம் வகுப்பு தகுதிக்கு கிராமப்புற விவசாய வங்கியில் வேலை வாய்ப்புங்கிறது உண்மையிலே ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ நீங்கள் வந்து ஆல்ரெடி குரூப் 4 தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது மாதிரியான தேர்வர்கள் இந்த தேர்வை வந்து கொஞ்சம் எளிதாகவே அணுக முடியும். ஏன்னா நீங்கள் வந்து மென்டல் எபிலிட்டி, ஆப்டிடியூட் இதெல்லாம் வந்து நல்லா தயாராக இருப்பீங்க. ஸோ அதை பயன்படுத்தி இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. ஸோ முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கிராமப்புற விவசாய வங்கி வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் முழுமையான தகவல்களை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.